அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு அக்ரிகிங் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த அக்ரிகிங் டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஹெச்பி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil brake, dual பிடிஓங்க. Five forty thousand dual P T O option இருக்குங்க. மேலும் உங்களுக்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. டயர் சைஸ் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு பதினாறு சைஸ் டயருங்க. டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இப்போ தான் உங்களுக்கு வண்டியில் ரீசெண்டாக உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் ஆயில் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி எங்கேயும் உங்களுக்கு துணியும் பெயிண்ட் அடிச்சு போயிடாதுங்க. வண்டி மட்டும் தாங்க சேல்ஸு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு பதினாறு சைஸ் டயருங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஹவர்ஸ் ஓட்டி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளும். நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.